எப்படி அங்க போனா அந்த பையன் தருவானா தரமாட்டானா?
தருவான், கேட்டு பார்ப்போம். கோயில் கட்டுறது தானே கேட்கணும், தருவோம்.
பாப்பா என்ன பண்றீங்க?
நான் போனதை வச்சேன், காய விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
ஊர்ல இருந்து எப்போ வந்தியா? என்ன எதுவும் விசேஷமா?
ஆமா விசேஷமா தான் இப்பதான் வந்தேன்.
என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கியா?
ஒரு பஸ் விஷயமா வந்தேன்.
சரி,
ஏதாவது உங்களை முடிஞ்ச செய்யுங்க
என்ன எப்படி இருக்கீங்க? உங்க மருமகளை காணோம்.
நல்லா இருங்க. மருமகன் வந்தா உள்ளதான் இருக்காரு, கூப்பிடவா?
யூடியூப்லாம் போடுறீங்களா? நல்லா வசூல் ஆகுதா?
ஆமா, நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கா?
கூப்பிடவா?
சரி, மருமகளை கூப்பிடுங்க.
ஏன் மருமகனே, இந்த உங்க சித்தப்பா எல்லாம் வந்திருக்காரு, வாங்க.
ஆமா இந்த சித்தப்பு என்ன எல்லாம் எப்படி இருக்கீங்க?
தம்பி. ம்
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கும்.
என்ன திடீர்னு எல்லாம் கூட்டமா கிளம்பி வந்துருக்கீங்க, என்னவா?
இல்லை யூடியூப்ல சேனல்லாம் போடுறீங்களா?
ஆமாண்ணா, சும்மா டைம் பாஸ் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா வருமானம் நிறையா வரும், பார்க்க போகலான்னு வந்தோம்.
என்ன விஷயமா?
இந்த மாதிரி ஊருக்கு பக்கத்தில் கோயில் ஒன்று இருக்கு. கோயில் பக்கத்தில் ஒரு பள்ளியோட ஒன்று இடிஞ்சிருக்குது.
சரி, அப்படியா?
அதுக்கு நீங்கள் ஏதாவது சரி பண்ணி கட்டலாம். அதாவது உங்களுக்கு ஏதாவது நண்பரோட டொனேஷன் வாங்கி போகலான்னு.
வீட்டுக்கார அண்ணன் எல்லாம் கொடுத்துட்டாங்களா?
ஆ, யூடியூப்காரங்க ஒரு அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆ,
அண்ணன் எல்லாட்டையும் டொனேஷன் வாங்கிட்டீங்களா? நம்ம ஊர்ல நிறைய பேர் வீடியோ போடுறாங்களே, எல்லாட்டையும் டொனேஷன் வாங்கிட்டீங்களா? கோபி சுதாகரன் எவ்வளவு கொடுத்தாங்க?
கோபி வந்து ஏழு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இப்போ
திருச்சி சாதனாக்கா?
சாதனாக்கா ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கு.
அப்படியா?
ம்.
நம்ம அண்ணன் ஆட்டோக்கார அண்ணன்
ஆட்டோக்காரன் வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காப்புல.
அஞ்சு கொடுத்துருக்காப்லையா?
ம்.
அண்ணன் சப்பானி பேச அண்ணன் தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்காப்லையா?
அவர் தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்காரு தம்பி. ம்.
ஜிபி முத்தண்ண
ஜிபி முத்தா ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு தம்பி.
ஒரு லட்சம் தான் கொடுத்துருக்காப்லையா? அவரெல்லாம் பெரிய ஆள், அவரெல்லாம் கொடுத்துருக்காங்களாக்கா? இல்ல நம்ம இருக்கு.
சரி, அவங்களால முடிஞ்சா கொடுத்துருக்காங்க தம்பி. நீ உங்களால முடிஞ்சா ஏதாச்சும் செய்யுங்களா?
அப்படியாண்ணா? சரிண்ணா, நீங்க பேசிக்கிட்டுங்க மாமா கிட்ட, இந்த வந்துடுறேன்.
என்ன மருமகனா, என்ன
என்னம்மா? அந்த அந்த பாத்துக்கிறேன் மாமா, அந்த அந்த இந்த வாரம் இந்த வாரம்.
இது மருமகனது எல்லா வரசரம் இருக்கு.
சரி.
ஒண்ணு கொடுத்து நான் எதுவும் கொடுங்கன்னு கேட்க முடியாது.
ம் ம்
வருவாப்புல, நீங்களே பேசி வாங்கிக்கோங்க. நான் எதுவும் கேட்டோம்னா சங்கடமாயிரும்.
சரி. ம் சரி
சில வர சொல்லலாம் அவன் தான் பார்க்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
கொஞ்சம் வாங்கம்மா.
சித்தப்பே, இந்த உங்களுக்கு நான் உங்களுக்கு டீ வாங்க போயிருந்தேன்.
மோனே ஓ மோனே. சரி.
வாங்க உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ம் சரி, எனக்கும் கொடுக்கணும் தான் ஆசை.
ம்
நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற ஆளு கிடையாது.
சரி
சரி, இப்ப என்னுடைய தகுதிக்கு என்ன முடியுமோ அதை நான் பண்றேன். சரிங்களா?
சரி.
என்னுடைய தகுதிக்கு என்னமோ நான் நான் பண்றேன்.
தம்பி, யூடியூப்ல போட்டு நல்லா கல கலங்க கலக்குறீங்க.
ஆமா, ஏதோ டைம் பாஸ் போட்டுக்கிட்டு இருக்கேண்ணே.
நல்லா நிறைய பணம் அமௌண்ட்லாம் நிறையா வருது.
ஆ
ஏதாவது அவங்களாம் ஒன்று போட்டுருக்காங்க, நீங்களும் ஒரு ஒன்றரை ரெண்டு கூட போடுங்க, கொஞ்சம் ஹெல்ப் ஆகும்.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ஒரு நிமிஷம், நான் செல்லு எடுத்து, எல்லாமே செல்லுல தான் இருக்கு.
ம்.
செல்லு எடுத்து வந்து காமிக்கிறேன். ஆ அண்ணா,
ஆ சொல்லுப்பா.
தம்பி, அண்ணன் என்ன நம்பர் வேணுமாடா?
அண்ணா, உங்க நம்பர் சித்தப்பா நம்பர்லாம் என்கிட்ட இருக்குண்ணே. இந்த காசு கேட்டிருந்தீங்கல்ல, இங்க பாருங்க. சேனலே நீ மானிட்டேஷன் ஆகலண்ணே. இங்க பாருங்க, இது மானிட்டேஷன் ஆகுனாதான் காசு தருவாங்க. அதுக்குள்ள எப்படி காசு தருவாங்க? நாங்க கடன் கேட்டா நீங்க கொடுங்க ஒரு பத்து ரூபா. நீங்கெல்லாம் கேட்டு யாரும் தயவு செய்து ஊர்ல இருந்து வராதீங்க, பச பிடிச்சி.
இல்ல, இதுக்கெல்லாம் யூடியூப் நடத்தலன்னு இதுல சேனல் ஊர்ல வேற பெருமை பேசிக்கிறானுங்க இதுல.
இதெல்லாம் ஒரு புடப்படா. நீ ஏன்டா யூடியூப் வீடியோ போட்டுட்டு இருக்க? தூ, இதெல்லாம் ஒரு புடப்படா.